160 ரிங்கிட் செலுத்தி மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களுக்கான B1 B2 உரிமத்தை B உரிமமாக தரம் உயர்த்திக் கொள்ளலாம். அந்தோனி லோக் தகவல். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் தடை. எந்த உபகரணமுமின்றி ஒலிம்பிக் குறிசுடும் போட்டியில் வெள்ளிப் பதக்கம். இணையத்தை கலக்கும் துருக்கிய வீரர். குத்துச்சண்டை போட்டியில் வீராங்கனையுடன் மோதியது ஆனா. பாரிஸ் ஒலிம்பிக்கில் வெடித்த புதிய சர்ச்சை. விருந்தினர் மாளிகையில் புதைக்கப்பட்ட வெடிகுண்டாலேயே ஹமாஸ் தலைவர் ஹனியே படுகொலை. B1 B2 motor cycle உரிமத்தை B உரிமத்திற்கு உயர்த்துவதற்கான விண்ணப்பம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தொடங்கும் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லாக் தெரிவித்திருக்கிறார். இந்த விண்ணப்பத்திற்கான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் 160 ரிங்கிட் செலுத்த வேண்டும். இந்த செயல் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் ஓட்டுநர்கள் மோட்டார் சைக்கிளுக்கான B1 அல்லது B2 உரிமத்தை 10 ஆண்டுகளுக்கு மேல் கொண்டிருக்க வேண்டும். அதே வேளையில் விண்ணப்பதாரர் எந்த ஒரு கருப்பு பட்டியல், சம்மன்கள், பரிவர்த்தனை கட்டுப்பாடுகள், கடுமையான குற்றத்திற்கான தண்டனை பதிவு அல்லது சட்டம் 333 கீழ் நிலுவையில் உள்ள எந்த ஒரு குற்றப்பதிவிலும் இருக்கக்கூடாது. எனினும் அதிக ஆற்றல் கொண்ட மோட்டார் சைக்கிள்களுக்கு மாறுவதற்கு முன் அதற்கான 2 மணி நேர வகுப்பில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒற்றுமை அரசாங்கத்தின் அடுத்த அதிரடியாக ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும் பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவு தொடர்பான சுற்றறிக்கை ஜூலை 12ஆம் தேதியே வெளியிடப்பட்டுவிட்டதாக இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சர் நிக் நஸ்மி நிக் ஹமாட் தெரிவித்திருக்கிறார். 2019 அறிமுகப்படுத்தப்பட்ட இயக்கத்தின் தொடர்ச்சியாக அமைச்சுகள், கூட்டரசு மற்றும் மாநில அரசு துறைகள், ஊராட்சி மன்றங்கள், அரசு சார் நிறுவனங்களையும் அந்த உத்தரவு உட்படுத்தி இருக்கும். எனவே அந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு மாற்றாக கண்ணாடி பாட்டில்கள், தண்ணீர் ஜக்குகள் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். பிளாஸ்டிக் ரேப், ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும் பிளாஸ்டிக் மங்குகள், தட்டுகள், கரண்டிகள், நீர் உறிஞ்சிகள் அதாவது ஸ்ட்ரா போன்றவற்றிற்கு தடை விதிக்கப்படுவதாக அமைச்சர் சொன்னார். மலேசியர்கள் ஆண்டொன்றுக்கு 9 பில்லியன் டன் பிளாஸ்டிக்குகளை பயன்படுத்துகின்றனர். அவை பெரும்பாலும் குப்பை அழிக்கும் இடங்களிலும் கடல்களிலும் வீசப்படுவது குறிப்பிடத்தக்கது.
கம்பாங் RNR பகுதிக்கு அருகே கிழக்கு கடற்கரை எக்ஸ்பிரஸ்வே ஃபேஸ் 1 194வது கிலோமீட்டரில் சிறப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சாலை போக்குவரத்து துறை அதிகாரி மீது லாரி மோதியது. நேற்று மாலை 5 மணி அளவில் நடந்த இந்த சம்பவத்தில் அந்த லாரி கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தப்பட்டிருந்த போக்குவரத்து துறையின் ஃபோர்ட் ரேஞ்சரையும் அந்த அதிகாரியையும் இடித்து தள்ளியிருக்கலாம் என நம்பப்படுகிறது. காயமின்றி தப்பிய அந்த 57 வயது லாரி ஓட்டுநரிடம் 7 சம்மன்கள் நிலுவையில் இருப்பதையும் போலீசார் விசாரணையில் கண்டறிந்துள்ளனர். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக சாலை போக்குவரத்து சட்டம் 1987 பிரிவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வரும் இந்த வழக்கில் சிறுநீர் பரிசோதனையின் முடிவுக்கு பின்னரே அந்த லாரி ஓட்டுநர் விடுவிக்கப்படுவார் என குவாந்தான் காவல்துறையின் தலைமை உதவி ஆணையர் வான் முகமது ஜஹாரி வான் பூசு கூறியிருக்கிறார். இதனிடையே தலை, கழுத்து மற்றும் இடது கையில் காயம் ஏற்பட்ட அந்த போக்குவரத்து அதிகாரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பத்து ஆராங் காம்போங் பெர்மாத்தா தாசே பீரு ஏரியில் 12 வயது சிறுவன் மூழ்கியது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலை 6:45 மணி அளவில் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறைக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து ஷா ஆலாம் மற்றும் பாட்கில்லான் நீர் மீட்புக் குழுவைச் சேர்ந்த 24 உறுப்பினர்கள் மற்றும் பத்து ஆராங் தீயணைப்பு மீட்பு நிலையம், தாசை புத்ரி மற்றும் குவாங் தன்னார்வ தீயணைப்பு குழுவைச் சேர்ந்த ஐவர் அச்சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது அலுமினிய படகுகள் மூலம் மேற்பரப்பில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் செயல்பாட்டு பிரிவின் உதவி இயக்குநர் ஹமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். ஜலான் நீலாய் சாலாத் திங்கியில் போக்குவரத்து சமிக்ஞை விளக்கு சந்திப்பில் நின்று கொண்டிருந்த புரோட்டோன் சாகா வாகனத்தை மோதிய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் அவ்விடத்திலேயே அகால மரணம் அடைந்தார். நேற்று காலை 9 மணிக்கு நடந்த அந்த துயரச் சம்பவத்தில் ஹோண்டா RSX வகை மோட்டார் சைக்கிளை சாலாத்திங்கியில் இருந்து கோம்பாக் ஓட்டி வந்த அந்த ஆடவர் திடீரென நின்று கொண்டிருந்த காரின் பின்புறத்தில் மோதியிருக்கிறார். இதனால் அந்த ஆடவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பலியானார். பாலஸ்தீன ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் தெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த விருந்தினர் மாளிகையில் புதைக்கப்பட்ட வெடிகுண்டாலேயே கொல்லப்பட்டார். மேல்தட்டு மக்கள் குடியிருக்கும் பகுதியில் அமைந்துள்ள அந்த விருந்தினர் மாளிகையில் 2 மாதங்களுக்கு முன்னரே அந்த வெடிகுண்டு புதைக்கப்பட்டதாக ஈரானில் உள்ள இருவர் உட்பட மேற்காசியாவில் 7 அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் சரியாக எப்போது எப்படி வெடிகுண்டு விருந்தினர் மாளிகைக்கு கொண்டு செல்லப்பட்டு புதைக்கப்பட்டதென்பதை அவர்களால் கண்டறிய முடியவில்லை. புதன்கிழமையன்று குண்டு வெடித்த போது கட்டடம் குலுங்கி கண்ணாடிகளும் சுவரும் உடைந்து சிதறின. ஹனியேயும் அவரது மெய்க்காவலரும் தங்கியிருந்த அறையில் அந்த குண்டு வெடித்து சிதறியது. சேதமுற்ற மாளிகையின் புகைப்படத்தையும் நியூயார்க் டைம்ஸ் பகிர்ந்துள்ளது.
இப்புதிய தகவலானது ஆகாய மார்க்கமாகத்தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி ஹனியேயை கொன்றதாக வெளியான தகவல்களை மறுக்கும் வகையில் உள்ளது. ஹனியேயின் மரணத்துக்கு இஸ்ரேல் இதுவரை வெளிப்படையாக பொறுப்பேற்கவில்லை என்றாலும் உலக நாடுகள், குறிப்பாக முஸ்லிம் உலக நாடுகள் அந்த யூத நாட்டையே குற்றம் சாட்டியுள்ளன. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் குறிசுடும் பிரிவில் எந்த ஒரு உபகரணமுமின்றி வெறும் டி-ஷர்ட் அணிந்து பங்கேற்ற துருக்கி நாட்டு போட்டியாளர் யூசுப் டிகேஜ் அதில் வெள்ளிப் பதக்கம் வென்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். குறிசுடும் போட்டியில் பங்கேற்பவர்கள் வழக்கமாக விலை மதிப்புள்ள ஜாக்கெட்டுகள், குறி சுடும் போது சத்தம் கேட்டு காதில் பிரச்சினை வராதிருக்க நாய்ஸ் கேன்சல் ஹெட்போன் உள்ளிட்ட உபகரணங்களை பயன்படுத்துவர். எல்லாவற்றுக்கும் மேலாக துல்லியமாக குறிபார்த்து சுடுவதற்காக விலை உயர்ந்த லென்ஸ் அணிந்து போட்டியில் பங்கேற்பார்கள். இதனால் பார்வை குன்றியிருந்தாலும் இலக்கை நோக்கி அவர்களால் எளிதாக சுட முடியும். இந்நிலையில் துருக்கியைச் சேர்ந்த 51 வயது யூசுப் அப்படி எந்த ஓர் உபகரணமும் இன்றி கால் சட்டை பாக்கெட்டில் ஸ்டைலாக கை வைத்துக் கொண்டு ஏர் பிஸ்டல் பிரிவில் பங்கேற்று அனாயசமாக வெள்ளிப்பதக்கத்தை தட்டிச் சென்றுள்ளார். எவ்வளவு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்திருந்தால் உபகரணங்கள் உதவியின்றி அவர் தைரியமாக போட்டியில் பங்கேற்றிருப்பார் என நெட்டிசன்கள் அசந்து போயுள்ளனர். சட்டென பார்த்தால் அவரை யாரும் குறிசுடும் வீரர் என சொல்ல மாட்டார்கள். ஏதோ போலீஸ் படத்தில் வரும் கதாநாயகன் போல் இருப்பதாக நினைப்பார்கள் எனவும் நெட்டிசன்கள் யூசுஃபை பாராட்டி வருகின்றனர்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano EX technology. Panasonic.